அதாவது நீங்கள் சோசியல் மீடியான்னு மொத்தமாக சொல்லக்கூடாது, இன்ஸ்டா குஞ்சுகள், இன்ஸ்டா பிரபலங்கள்.
ஓகே.
திடீர்னு பார்த்தா மணி வீடியோ லீக் ஆயிருக்கு, மணி வீடியோ லீக் ஆயிருக்குன்ட்டு நிறைய பேர் இன்பாக்ஸ் வந்து என்கிட்ட கேட்குறானுங்க. மணி வீடியோ என்கிட்ட, ஏய் மணின்னு முதல்ல யார் அதை சொல்லு அப்படின்னு கேட்டேன். ஒரு இன்ஸ்டாவை கூட்டு வந்து ஒரு காலேஜை பிரபலியப்படுத்தணுங்கிறதெல்லாம் எந்த விதமான கண்ணோட்டம்னு எனக்கு தெரியல. குட் பேட் அக்லின்னு படம் வச்சுருக்கீங்க, எத்தனை பேருக்கு அது அர்த்தம் தெரியும்? ஏன்னா கமல்ஹாசன் ஒரு டான்ஸர் பேசிக்காகவே, சிம்புவும் நல்லா டான்ஸ் தெரிஞ்ச ஒரு டான்ஸரு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு தர லோக்கலில் ஒரு சாங் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவர் கேட்க, இதுக்கு யார் ஹீரோவாக போட்டிருக்கீங்க அப்படின்னு முதல்ல தனுஷை சொன்னேன். அதுக்கு பிறகு ரஜினிகாந்த் அவர்களை சொன்னேன். சில காரணங்களால் மிஸ் ஆனவங்க உடனே தனுஷை இது சிம்புவை ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு இவர் சொல்கிறார்.
சார், இப்ப அண்மை காலமா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, சினிமால நடிக்கிறவங்க, சீரியல் நடிக்கிறவங்களோட இந்த social media influencers, social media பிரபலமா இருக்கிறவங்க வந்து ரொம்பவே வந்து பேசப்படுறாங்க. பல கல்லூரிகள்ல வந்து அவங்கள சீஃப் கெஸ்ட்டா அழைச்சு விழாக்கள் நடத்தக்கூடிய அளவுக்கு போயிட்டாங்க. இப்ப அண்மையில கூட ரசிகர்கள் ரசிகன் மணின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து சில பல வீடியோக்கள்ல சிக்கியிருக்கிறாரு. கேள்விப்பட்டீங்களா?
அதாவது நீங்கள் சோசியல் மீடியான்னு மொத்தமாக சொல்லக்கூடாது, இன்ஸ்டா குஞ்சுகள், இன்ஸ்டா பிரபலங்கள் அப்படின்னு சொல்லணும்.
ஓகே.
இன்ஸ்டா செலிபிரிட்டிக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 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 10,000 ஃபாலோவர்ஸ் அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து சில கம்பெனி வந்து பெய்ட் பண்ணுறாங்க, ப்ரொமோஷன் கூட்டு போகிறாங்க, கடை திறப்பு விழா கூட்டு போகிறாங்க.
ம். ம்.
நமக்குலாம் ஆச்சரியமாக இருக்குது. ஒரு பெரிய ஆளுமையாக இருப்பார், ஒரு பெரிய ஒரு 50-60 புத்தகம் எழுதியிருப்பார், 2-3 படம் டைரக்ட் பண்ணியிருப்பார். அவங்களாம் வந்து ஒன்றும் தெரியாது. நம்மளுக்கே அவர் யாரும் பெருசாக நிறையா மணிங்கிற ஆளுங்கெல்லாம் நினைக்க பெருசாக தெரியல.
ம்.
நான் இன்ஸ்டா யூஸ் பண்ணாலும் கூட பெருசாக தெரியல. திடீர்னு பார்த்தா மணி வீடியோ லீக் ஆயிருக்கு, மணி வீடியோ லீக் ஆயிருக்குன்ட்டு நிறைய பேர் இன்பாக்ஸ் வந்து என்கிட்ட கேட்குறானுங்க. மணி வீடியோ என்கிட்ட, ஏய் மணின்னு முதல்ல யார் அதை சொல்லு அப்படின்னு கேட்டேன். அப்புறம் தான் சொல்கிறானுங்க, லிங்க் அனுப்புகிறானுங்க. மணி ரசிகன் ஒரு பெரிய குரூப் வச்சிருக்காரு. அப்புறம் அவன் தான் ஒரு காலேஜுக்கு போயிருக்காரு. பார்த்தீங்கன்னா அந்த காலேஜில் வந்து உள்ளே என்ட்ரி ஆகிறப்பே விசில் அடிக்கிறானுங்க, பெரிய ஆர்ப்பாட்டமாக இருக்குது.
அது ஒரு மென்ஸ் ஆண்கள் கல்லூரினா கூட பரவாயில்ல, பெண்கள் முழுக்க முழுக்க ஒரு பெண்கள் கல்லூரியில எப்படி கூப்பிடுறாங்கன்னு.
அதுவும் அந்த கரஸ்பாண்டன்ட் இதை நம்பி கூப்பிட்டுருக்காரு பாருங்க. இவரை நம்பி இத்தனை பிள்ளை அந்த காலேஜில் படிக்குதுன்னா நம்ம விளையாட்டாக பேசினாலும் கூட இது ஒரு ஆபத்தான விஷயம்.
ம்.
ஒரு இன்ஸ்டா இன்றைக்கி இன்ஸ்டா யூஸ் பண்ணக்கூடிய ஆட்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 16லேருந்து 20 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இளம் குழந்தைகள் தான் யூஸ் பண்ணுதுங்க.
ம்.
அதுங்களுக்கு எந்த விதமான புரிதலும் கிடையாது. இன்றைக்கி இன்ஸ்டாவில் தான் அதிகபட்சமான க்ரைம் நடக்குது. இன்றைக்கி இன்ஸ்டா பார்த்து ஓடி போகிறது, அங்கே பார்த்து சீட் பண்ணுறது, இன்ஸ்டாவில் வந்து ப்ரொமோஷன் பண்ணுறது, எல்லா விஷயமே அந்த இன்ஸ்டாகிராமில் தான் நடக்குது. அப்படிங்கும் போது அதில் ஒரு பிரபலியமான ஒருத்தரை வந்து நீங்கள் வந்து ஒரு காலேஜில் சீஃப் கெஸ்ட்டாக அது உமன்ஸ் காலேஜில் கூட்டு போய் உட்கார வைக்கிறது அப்போ அந்த கரஸ்பாண்டன்ட்டுக்கு எந்த அளவுக்கு அவருக்கு இது இருக்குது பாருங்கள். அப்போ அவரும் ஒரு இன்ஸ்டா பிரபலமாக என்னன்னு தெரியல.
அதை யோசிச்சு பார்க்க வேண்டியது. இது ஒரு ஆபத்தான விஷயம். அது ஒரு கல்லூரியில் போய் ஒரு 2000 பிள்ளைங்க 1000 பிள்ளைங்க இருக்குங்கன்னா,
இல்ல இதை பார்த்து அவங்களும் இன்ஸ்பயர் ஆக, இப்ப இந்த மாதிரி பண்ணா நம்மளும்
ஆமாம் நம்மளும் ஒரு இன்ஸ்டா பிரபலியம் ஆகணும் அப்படின்ட்டு அவங்களும் போயிட்டு இந்த அரைக்குறையாக டான்ஸ் பண்ணுறது, மேலே வந்து குதிக்கிறது, பைக்கில் வீலிங் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணி அதில் ஒரு கூட்டம், அது ஒரு நமக்கு தெரியாத ஒரு உலகம் ஒன்று இருக்குல்ல, தெரியாத ஒரு உலகம், தெரியாத ஒரு வாழ்க்கை ஒன்று வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து சமுதாயத்தினுடைய ஒரு சீர்கழிவு தான். நீங்கள் அதை ஒரு ஜாலியாக ஒரு ஃபன்னாக எடுத்துகிட்டு போகிறத தாண்டி அதை நீங்கள் காலேஜ் வரைக்கும் கொண்டு போய் உள்ளே உட்கார வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய புரிதல் எப்படி இருக்குது? முதல்ல இந்த கல்லூரியோடைய புரிதல் இருக்குது. அந்த கல்லூரியில் அந்த கரஸ்பாண்டன்ட்டையும் அந்த பிரின்ஸ்பாலையும் அந்த மேனேஜ்மெண்ட்டையும் நம்பி இந்த பிள்ளைகளை அனுப்புகிறாங்கல்ல, அப்போ அவங்களுடைய நிலைமை என்ன இருக்குது?
இல்ல அவங்க வந்து அது குவிக் டைமா ரீச் ஆகணும், நம்முடைய கல்லூரியோ நம்முடைய பள்ளியோ ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பண்றாங்கிற மாதிரி சொல்றாங்க.
ரீச் ஆகிறதுக்கு 1000 வழி இருக்குது. நீங்கள் ரிசல்ட் காமிச்சு ரீச் ஆகுங்க, இல்லை ஒரு பெரிய ஒரு ஆளுமையை கூட்டு வந்து அங்கே பேச வச்சு ரீச் ஆகுங்க, இல்லை ஒரு கல்வியாளரை கூட்டு வந்து அந்த அந்த பிள்ளைகளுக்கு அடுத்து படித்து முடிச்சு என்ன பண்ணலான்னு ஒரு சொல்லி ரீச் ஆகுங்க, பிளேஸ்மெண்ட் கொண்டு வந்து அந்த கம்பெனியை ஒரு 10 இந்த வருஷம் முடிச்சிருக்க எல்லாருக்கும் பிளேஸ்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரீச் ஆகுங்க. ஒரு இன்ஸ்டாவை கூட்டு வந்து ஒரு காலேஜை பிரபலியப்படுத்தணுங்கிறதெல்லாம் எந்த விதமான கண்ணோட்டம்னு எனக்கு தெரியல. அது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு தவறான விஷயம். இன்னைக்கு வரைக்கும் நான் பல பேருக்கு அந்த மணிங்கிறது யாரும் ஒன்றும் புரியலை. யாரு மணி யாரு மணின்றான், அதுக்கு மணி வீடியோ இருக்கான்னு கேட்குறானுங்க. அது அவனை வச்சு இப்போ நிறையா இன்டர்வியூஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டானுங்க. இதெல்லாம் வந்து எதில் போய் முடிய போகுதுன்னு தெரியல. இந்த ஆட்களை வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டியது பெற்றோர்கள் தான். ஓரளவுக்காவது அந்த பிள்ளையை இன்ஸ்டாவில் என்னென்ன பயன்படுத்துது அப்படின்னு கொஞ்சம் கண்ட்ரோல் படுத்த வேண்டியது பெற்றோருடைய கடமை.
ஓகே. சர்ச்சைகள் குறித்து பேசும்போது நிச்சயமா வைரமுத்து அவர்கள் பற்றியும் ஒரு கேள்வி இருக்கு சார். அண்மையில வந்து ஒரு பட விழாவில் பேசும்போது இப்போ இருக்கிற tamil படங்கள் வந்து tamil பெயர்களே பயன்படுத்துறது இல்லை, வெவ்வேறு இங்கிலீஷ்ல இப்ப எல்லாமே தெரியும், குட் பேட் அக்லிலேருந்து பீஸ்லேருந்து எல்லாமே இங்கிலீஷ் வேர்ட்ஸாக பயன்படுத்துறாங்க, ஏன் tamil இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறார்.
இல்லை, உண்மையிலே அவர் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி தான். இப்போ கலைஞர் ஆட்சியில் இருக்கிறப்ப தமிழில் பேர் வச்சா தான் மானியம்னே ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க.
எல்லா பேரும் தொடர்ந்து துப்பாக்கி எல்லாமே தமிழ்ல வந்துச்சு.
ஆமாம், அதனால தான் என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் tamil பேர் வச்சு ஆகணும், இப்போ tamil பேர் வச்சா தான் சப்சிடி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அது இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. ஆனால் இவங்க சொல்கிற காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பேன் இண்டியா மூவி எடுக்கிறோம், தெலுங்குல ரிலீஸ் ஆகுது, மலையாளத்தில் ரிலீஸ் ஆகுது, கன்னடத்தில் ரிலீஸ் ஆகுது, அப்படிங்கும்போது காமனாக ஒரு நேம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தான் நீங்கள் சொன்னாலும் நீங்கள் எடுக்க போகிறது tamil படம் தானே. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தமிழில் தான் வரப்போகுது, தமிழ் தான் மேஜர்.
லார்ஜர் ஆடியன்ஸ் தமிழ்ல தான் இருக்கிறாங்க.
ஆனால் இவங்க பேன் இண்டியான்னு சொல்கிறதெல்லாம் பொய். பேன் இண்டியா மூவியாக இருந்தாலும் நீங்கள் தமிழில் தான் அந்த படத்தை போட போகிறீங்க. இப்போ கன்னடத்தில் tamil படம் தான் ஓடுது, மலையாளத்தில் tamil படம் தான் ஓடுது, தெலுங்குலையும் தமிழில் தான் ஓடுது. ஒரு சில பேர் டப் பண்ணுறாங்க ஒழிய மேக்ஸிமம் தமிழில் தான் போகுது. அப்படிங்கும்போது பேன் இண்டியான்னு சொல்கிறதே வந்து இது. நீங்கள் பேன் இண்டியானா என்னென்னா, எல்லா லாங்குவேஜிலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா லாங்குவேஜும் அந்த படம் ஓடணும். அதான் பேன் இண்டியா. குறைஞ்சபட்சம் ஹிந்திலேயே அது ஓடணும். ஹிந்தியில் எந்த படம் ஓடுது? இன்றைக்கி இருக்க பேன் இண்டியா மூவின்னு சொல்லக்கூடிய tamil படங்கள் எந்த ஹிந்தியில் ஓடுது? ஒரு நாள் ரெண்டு நாள் கூட ஓடுறது.
இல்ல ஹிந்தியில போகும்போது இங்க வைக்கக்கூடிய பேர்களே மாத்துறாங்க. மாஸ்டருங்கிற பேர்லாம் ஹிந்தியில போகும்போது வேற ஒரு பேர்ல தான் வந்துச்சு.
அப்போ அப்படிங்கும்போது எதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க மாஸ்டர்? நீங்கள் சொன்ன மாதிரி மாஸ்டருங்கிற பேர் வந்து ஹிந்தியில் போகிறப்ப வேறு பேர் மாற்றுறீங்க அப்படின்னா நீங்கள் எதுக்கு தமிழ்லேயே பேர் வச்சுட்டு போகலாமே? தமிழில் பேருக்கா பஞ்சம்? பேருக்கு பஞ்சம், கதைக்கு பஞ்சம், போஸ்டர் டிசைனுக்கு பஞ்சம். ஏதாவது ஒரு படத்துக்கு பூஜை போட்டு டிசைன் பண்ணாங்கன்னா ஏதாவது ஒரு ஹாலிவுட் படத்தோடைய போஸ்டர் எடுத்து போட்டு கலரை மாற்றி போட்டுறாங்க. கொஞ்ச நேரத்தில் அவன் எடுத்து இதை போட்டுறான், ஒரிஜினலில் போட்டுறான். அப்படிங்கும்போது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கற்பனை வறட்சி இருக்குது அப்படி tamil சினிமாவில். அதனால தான் மற்ற மற்ற படங்கள்ல இங்கே வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மஞ்சுமல் பாய்ஸ்.
மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி படங்கள், காந்தாரா மாதிரி படங்கள், அந்த மாதிரி ஹிந்தி படங்கள், மலையாள படங்கள், தெலுங்கு படங்கள்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஓடுதுன்னா இங்கே இருக்கிறவர்களுக்கு கற்பனை ஒரு டைட்டில் வைக்கிறது கூட அவர்களுக்கு வந்தது.
இப்போ டர்போ செம்மையா போயிட்டு.
குட் பேட் அக்லின்னு படம் வச்சுருக்கீங்க, எத்தனை பேருக்கு அது அர்த்தம் தெரியும்? எத்தனை பேருக்கு தெரிய போகுது அது? நீங்கள் மேம்பட்ட ஆடியன்ஸ் மட்டும் படம் பார்த்தா போதுமா உங்களுக்கு? நான் மிடில் பிசி பார்க்கணும், பி கிளாஸ் ஆடியன்ஸ் பார்க்கணும். தமிழில் ஒரு பேர் வச்சுட்டு போங்க, tamil 1000 பேர் இருக்கே, அந்த ஹீரோவுடைய பேரே படமாக வச்சுட்டு போங்கன்றேன். இல்லை 3 பேரை குட் பேட் அக்லி 3 கேரக்டர் அப்படின்னா 3 பேரோட 3 பேராக வச்சுட்டு போங்கன்றேன். அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்து ஏற்கனவே நம்ம பேசுகிறது சுத்த tamil கிடையாது, பாதி பாதி இங்கிலீஷ் கலந்து தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்படிங்கும்போது இது ஒரு தவறான விஷயம். இதுக்கு சட்டமே இருக்குது. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இதுக்கு ஒரு சட்டமே போட்டு வச்சுருக்கு. அதை இவங்க மீறி பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளில் இதுக்கும் ஒரு கடிவாளம் போடுறதுக்கு ஒரு சட்டம் வரும்னு நினைக்கிறேன்.
சார், எஸ்டிஆர்னுடைய 48வது படம். இந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு அப்படின்லாம் கூட தகவல் வந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான படமாக உருவாகிட்டு இருக்கு. ஸ்டார் காஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தி ஹீரோயின்ஸ் கியாரா அத்வானி, சமுத்திரகனி, பிரகாஷ் ராஜ் இவங்கெல்லாம் இணைய போகிறதா தகவல் வருது. எப்படி போயிட்டு இருக்கு?
இல்லை, அதுக்கு முன்னாடி இந்த தக் லைஃப் இப்போ ஆரம்பித்து அப்படி இதில் வந்தால் தான் காட்டுறாங்க. தக் லைஃப்பில் வந்து முதல்ல வந்து நல்லா எல்லாருக்கும் தெரியும், ஜெயம் ரவி இருந்தார், அதுக்கு பிறகு துல்கர், எல்லாரும் வெளியில் போயிட்டாங்க.
துல்கர் சல்மான்.
சிம்பு உள்ளே வந்தோடனே ஸ்கிரிப்டே மாறுது அப்படியே. மணிரத்னம் வாழ்க்கையிலே முதல் முறையாக டோட்டலாக ஸ்கிரிப்டை ரெண்டாவது தடவை மாற்றிருக்கிறார். இந்த படத்துக்கு டோட்டலாக மாற்றிட்டு கமல் அப்பாவும் சிம்பு பையனாகவும் நடிக்கிறாங்க. படம் ஃபுல்லாக அப்படியே த்ரோட்டாக போகிறாரு. 2 ஹீரோ சப்ஜெக்ட் மாதிரி ஆயிடுச்சு படம். இப்போ கமலும் சிம்புவும் சேர்ந்து டெல்லியில் ஒரு சாங்கு டான்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் அந்த படத்துலேயே பெரிய ஹைலைட்டான சாங்குன்றாங்க ரொம்ப நாளைக்கு பிறகு. ஏன்னா கமல்ஹாசன் ஒரு டான்ஸர் பேசிக்காகவே, சிம்புவும் நல்லா டான்ஸ் தெரிஞ்ச ஒரு டான்ஸரு. 2 பேரும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு தர லோக்கலில் ஒரு சாங் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. எப்படி தளபதியில் காட்டுக்குயில் மனசுக்குயில் அந்த பாட்டு மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பாட்டு. அந்த ஒரு பாட்டை ஷூட் பண்ணி முடிச்சுட்டு பட டீமுக்கு எல்லாருக்குமே ரொம்ப இதாகிடுச்சு, ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க படம் அந்த இதை போட்டு பார்த்துட்டு அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த ஸ்கிரிப்ட் டோட்டலாக சிம்பு வந்த பிறகு மாறி இது 2 ஹீரோ சப்ஜெக்ட் மாதிரி படம் ஃபுல்லாக போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க. இந்த படம் வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த படத்தில் இந்த மாதம் 15ஆம் தேதி, நெக்ஸ்ட் மந்த் 15ஆம் தேதியோட சிம்பு அந்த போர்ஷனை முடிச்சுட்டு வெளியே வந்தார். சிம்புவோடைய போர்ஷன் எல்லாமே முடிஞ்சிருது. அதற்கு பிறகு தேசிங் பெரியசாமி டைரக்ட் பண்ணக்கூடிய இந்த படம் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் 49 வந்து பண்ணுறாங்க.
எஸ்டிஆர் 48.
இது ஆல்ரெடி ரொம்ப நாளாக ஆரம்பிக்கப்பட்டு அது வந்து அந்த படம் ஏற்கனவே வந்து அந்த படம் ரஜினிகாந்துக்கு சொல்லப்பட்ட கதை, ரஜினிகாந்துக்கு சொல்லப்பட்டு பல இயக்குனர் பல ஹீரோவுக்கு சொல்லப்பட்டு அதற்கு பிறகு கடைசியாக வந்து இந்த கதையே தேசிங் பெரியசாமி ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் கமல்ஹாசன் சொல்கிறார். அப்போ அவர் கேட்குற இதுக்கு யார் ஹீரோவாக போட்டிருக்கீங்க அப்படின்னு முதல்ல நான் தனுஷை சொன்னேன், அதுக்கு பிறகு ரஜினிகாந்த் அவர்களை சொன்னேன். சில காரணங்களால் மிஸ் ஆனவுடனே உடனே தனுஷை இது சிம்புவை ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு இவர் சொல்கிறார். அதுக்கு பிறகு தான் சிம்பு இந்த கதைக்குள்ளே வர்றாரு. இந்த படம் எப்படின்னா முழுக்க முழுக்க ஒரு பாகுபலி மாதிரி ஒரு சிஜி பேக்ரவுண்டில் உள்ள படம், ஒரு பீரியாடிக் படம். அதனால் என்ன பண்ணால் பெரிய பட்ஜெட், இது வரைக்கும் போட்ட பட்ஜெட்டை காட்டிலும் பல மடங்கு பெரிய பட்ஜெட். ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் பண்ண படங்களே பெரிய பட்ஜெட் படம். அதனால் அவங்களுடைய ஆஃபீஸ்லேயே ஒரு விஎஃப்எக்ஸ் யூனிட்டே ஒன்று போட்டு அதனுடைய படப்பிடிப்பு ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஆல்மோஸ்ட் அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதை எடுத்துகிட்டு போய் அப்படியே படத்தை ஷூட் பண்ண வேண்டிய வேலை தான். இப்போ அந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த மாதம் கடைசியில் அந்த படத்துக்கு படப்பிடிப்பு கிளம்ப போகிறாங்க.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவல்கள் வந்து மிக்க நன்றி சார்.
நன்றி.